பாலியல் வழக்கில் சிக்கின கராத்தே பயிற்சியாளருக்கு நீதிமன்றம் தண்டனை அறிவிச்சிருக்கு.
சென்னையில் மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்ததாக தொடரப்பட்ட வழக்கில் கராத்தே பயிற்சியாளர் கெபி ராஜுவுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. சென்னை அண்ணா நகரைச் சேர்ந்த மாணவியை கராத்தே பயிற்சியாளர் கெபிராஜ் கடந்த 2014ஆம் ஆண்டில் ஜூடோ போட்டிக்காக நாமக்கல் அழைத்து சென்றபோது பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட மாணவி 7 ஆண்டுகளுக்கு பின் அண்ணாநகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட கெபிராஜ் ஜாமீனில் வெளியே வந்த நிலையில் விசாரணை சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த சென்னை மகளிர் நீதிமன்ற நீதிபதி பத்மா கராத்தே பயிற்சியாளர் கெபி ராஜுவுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 50,000 ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். மேலும் கெபிராஜின் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் பின்னணி தொடர்பாக எவ்வித தகவலும் வெளியிடக்கூடாது என ஊடகங்களுக்கு நீதிபதி அறிவுறுத்தினார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.